இன்னைக்கு காலையில நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன். காலையிலேயே வெயில் அதிகமா இருந்துச்சு. ஒரு இளநீர் சாப்பிடலான்னு யோசிச்சு நான் வழக்கமா இளநீர் வாங்குறவரோட கடையில போய் இளநீர் வாங்கினேன். அப்போ அந்த இளநீர் வியாபாரியோட செயல் எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. எப்பவுமே இளநீர்களை குடிச்சு முடிச்சதும் 2 துண்டா வெட்டுவாரு. ஆனா இன்னைக்கு அதுக்கு பதிலா 4 துண்டா வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எப்பவுமே இளநீரை 2ஆ பொளந்து தானே வீசுவீங்க, இப்ப மட்டும் ஏன் 4 பாகமா போடுறீங்கன்னு கேட்டேன். அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல மழைக்காலம் வேற வர ஆரம்பிச்சிடும். 2ஆ போட்டா மழை தண்ணி சேர்ந்து அதுல கொசு உட்கார ஆரம்பிச்சிடும். இப்ப வர கொசுவால புதுசு புதுசா நோய் வருது. அதனால இப்படி போட்டா தேங்காய் கூடுல தண்ணி நிக்காதுன்னு சொன்னாரு. இந்த சாமானியனோட சமூக அக்கறை என்னை ரொம்பவே வியக்க வச்சுச்சு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.